வெளிநாடுகளில் நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு இடம் இருந்தாலே அந்த இடத்தை போற்றி பாதுகாக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த நூறு ஆண்டுகள் பழமையை இன்னும் இருநூறு ஆண்டுகள், இன்னும் நானூறு ஆண்டுகள் கடத்தணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்குள்ள இருக்குது. ஆனால் நம்ம நாட்டில் பழமை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலே ஒன்று அதை பராமரிக்காமல் விட்டுருவோம், இல்லைன்னா அதை அழிக்கக்கூடிய வேலைகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இந்த இடம். சுமார் நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான ஒரு இடம். நம்ம வீட்டில எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு வீடு கட்டும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அப்படின்ற எழுத்துக்களை நம்ம பார்த்துருப்போம். அதை நம்ம இப்போ பார்க்கும்போது அடடா வீடு கட்டி இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம பெருமைப்படுவோம். அப்போது இந்த மாதிரி இடங்களை நம்ம பார்க்கும்போது எவ்வளவு பெருமைப்படணும். நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி மன்னர் காலத்தில் இருந்த ஒரு இடம் இன்னமும் இருக்குது, அதுவும் உயிரோட்டத்தோடு இருக்கும்போது நம்ம எவ்வளவு பெருமைப்படணும். ஆனால் நம்ம பெருமைப்படுறதே இல்லை. குறிப்பாக சாலை ஓரத்தில் இந்த இடம் இருந்தால் கூட இதை யாரும் கவனிக்கிறது கூட இல்லை. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து கிருஷ்ணன்கோவில் செல்லும் சாலையில் பிள்ளையார் நத்தம் அப்படின்ற ஊரில் தாங்க அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட நாயக்கர்கள் காலத்தில் கட்டப்பட்ட வழிப்போக்கர்கள் தங்கும் மண்டபம், மிகப்பெரிய மண்டபம், இன்னும் உயிரோட்டத்தோடு இருக்குது. இன்னைக்கு நாம பாதுகாத்தாலும் இந்த இடத்த இன்னும் நூறு ஆண்டுகள், இன்னும் இருநூறு ஆண்டுகள் நம்ம கொண்டு போகலாம். இதோட பழமையை உங்களால் முடிஞ்சால் இந்த காணொலியை ஷேர் மட்டும் பண்ணுங்க. அதுதான் நீங்கள் இந்த மண்டபத்தை காக்க செய்யக்கூடிய ஒரு சின்ன உதவி.